வணக்கம் மக்களே. புரட்டாசி மாதம் பிறக்க போகுது. விரதம் பிடிக்கிறவங்களாம் வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி அதில் எல்லா பாத்திரங்கள்லாம் கழுவி வழக்கமாக சாமி கும்பிட்றது வழக்கம் உண்டு. நான் வந்து அந்த மாதிரி இன்றைக்கி க்ளீன் பண்ணேன். சரி, இது வந்து உங்களுக்கு இதை பார்க்குறதுனால என்ன ஆக போகுது அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சரின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ வந்து போடலான்னு வந்தேன். இது பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், இது அப்புறம் மல்லித்தூள் இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் இது மஞ்சத்தூள், துவரம்பருப்பு, கடலை பருப்பு, உளுந்து, பாசிப்பருப்பு, சோம்பு, கடுகு, அப்புறம் வந்து மொச்சைக்கொட்டை மொச்சக்கொட்டை. இது வந்து நான் காய்கறி இல்லாதப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, மொச்சக்கொட்டையை நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் அதை வேக வச்சு புளியெலாம் ஊற்றி, நான் எப்போதும் மாதிரி புளிக்குழம்பு வைப்போம் இல்லையா, அதே மாதிரி ஊற்றி வைப்பேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து. இது உடச்சதுலேயே வந்து கொஞ்சம் இதாக இருந்துச்சு, கொஞ்சம் தூளாக இருக்கும் இல்லையா, அது உடச்சதுலேயே தூளாக இருந்துச்சு, எடுத்து வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னா மிளகா பொடி நுணுக்கும் போது இதை நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வெள்ளை உளுந்து போடுறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம், இந்த கருப்பு உளுந்து போட்டுக்கலான்னு அதை எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா மீன் மேக்கர். இது எதுக்கு அப்படின்னு சொன்னோன்னா, நான் இதுக்கு பிரியாணிலாம் வெஜிடபிள் பிரியாணி போடும்போது இது போடுறதுக்காக வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை கலரு கொண்டக்கடலை. அப்புறம் இது என்னது அப்படின்னு சொன்னோன்னா, இது இந்த சேமியா பாயசம் வைக்கிறதுக்கு பத்து ரூபா பாக்கெட்டாக பதினஞ்சு ரூபா சம்திங் இந்த மாதிரி விலை கம்மியாக இருக்கும், அது வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் இது என்ன, இது வந்து இது பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை. இது வந்து கோதுமை மாவு, டக்குன்னு எடுக்கிற மாதிரி வச்சுருக்கேன், இங்கே பின்னாடி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் கூட நிறைய பேர் வைக்கிறாங்க, அது வந்து எறும்பு வராமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் எனக்கு வந்து இங்கே வெளியில் இருந்தால் டக்கு டக்குன்னு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இங்கே வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டவா மாதிரி கொடுத்தாங்க, ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. மகாராஜாவில் நாங்கள் ஒரு பொருள் வாங்கினோம், இது மகாராஜாவில் ட்ரெஸ் எடுத்ததுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க இது. அதே மாதிரி இதெல்லாம் வந்து வாளிங்க, எக்ஸ்ட்ரா வாளிலாம் இருந்துச்சு. இந்த வாளி ஏதாவது இந்த மு முறுக்கு இதெல்லாம் அந்த தீபாவளி டைம் அப்போது வந்து நம்மளுக்கு செய்யறதுக்கு பாத்திரம் தேவைப்படும் இல்லையா, அதனால எடுத்து இங்கே வச்சுருக்கேன். எல்லாத்தையும் கட்டி மேலே போட்டுட்டோன்னா அப்புறம் எடுக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும்னு. இது கெட்டில் பக்கத்துலேயே இருந்ததுன்னா இந்த ப்ளக் பாயிண்ட் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஈஸியாக வந்து நான் டக்குன்னு எடுத்து இது பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை நான் வச்சுருக்கேன். அடுத்தது நான் இங்கே வந்து கடுகு இதெல்லாம் நான் இங்கே வச்சுருந்தாலுமே கூட நான் அஞ்சாரப்பட்டியில் எல்லாத்தையும் வந்து வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த ஒரு நிமிஷம் இருங்க. இந்த அஞ்சாரப்பட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து வெந்தயம், சோம்பு, கடுகு, அப்புறம் வந்து ஜீரகம், இது வந்து மிளகு. இங்கே கடலப்பருப்பு கொட்டி வைப்பேன். இப்போ தான் க்ளீன் பண்ணி வச்சதுனால எடுக்கணும்னு சொல்லிட்டு அப்போ இது எடுக்கலை. இதில் இதில் வைப்பேன். இது வந்து உளுந்து வைப்பேன் தாளிக்கிறதுக்கு. அப்புறம் இந்த அஞ்சாரப்பட்டியில் என்ன வைப்பேன் அப்படின்னு சொன்னேன்னா காட்டுறேன் இருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த இலை, அப்புறம் இந்த இது நட்சத்திர இது, இது இது வந்து பட்டை, அப்புறம் வந்து லவங்கம், ஏலக்காய் கூட வச்சுருப்பேன். நான் கொட்டி வைக்கணும் அப்புறமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ வச்சுட்டேன். ஏலக்காய் அதில் எப்போவுமே இருக்கும். இது வந்து ஜாவித்ரி. இது எல்லாமே வந்து பிரியாணி ஐட்டம்ஸ்லாம் இதில் இந்த ஃப்ளேவர் வர்றதுக்காக இதில் வச்சிட்டோன்னா நம்ம ஒன்று ஒன்றா தேட வேண்டியதில்லை. ஸோ ஈஸியாக இருக்கும், நம்ம எடுத்து குக் பண்ணுறதுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணலாம். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா இதை அளக்கிறதுக்கு படி நூறு. இந்த படி வந்து நூறு அளவு. இது வந்து எதுக்கு அப்படின்னு சொன்னோன்னா இட்லி இட்லிக்கு உளுந்து ஊற போடும்போது நான் ஒரு படிக்கு நூறுன்னு போடுவேன், அதுக்காக. அப்புறம் சாம்பார் வைக்கும்போது அளவு தெரியணுங்கிறதுக்காக நான் அந்த படியை வச்சுருக்கேன். இது வந்து என்ன அப்படின்னு சொன்னோன்னா இது வந்து கரம் மசாலா. இது வந்து கரம் மசாலா. இது வந்து இது கரம் மசாலே இது கொஞ்சம் ரொம்ப நாள் ஆகிட்டு இதை நான் போடணும், இதை போடாமல் வச்சுருக்கேன், இது தனியாக வைக்கணும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா எள் வச்சுருக்கேன். திடீர்னு நான் வந்து இது பண்ணுவேன், புளி புளி சாதம் பண்ணுவேன், குழந்தைங்க கேட்பாங்கன்னு அதுக்கு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி. ஆனால் இவ்வளவும் வச்சுருக்கீங்களே, எப்படி நீங்கள் அந்த நேரத்தில் கன்ஃபியூஸ் ஆகிக்க மாட்டிங்களா அப்படின்னு கேட்பீங்க. நான் என்ன பண்ணுவேன்னா எப்போதுமே இதை எடுத்து ஓப்பன் பண்ணோன்னே கொஞ்சம் ஸ்மெல் பண்ணி பார்த்துக்குவேன். இது வந்து என்னது, இது என்ன மசாலா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குவேன். டக்குன்னு எடுத்து போட்டுற மாட்டேன். அந்த மாதிரி சாம்பார் பொடியை தூக்கி ஒரு பிரியாணி பண்ணும்போது நம்ம போட்டோம்னா அது டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால் நான் அதை இது பண்ண மாட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டப்பா வச்சுருக்கேன், ஆனால் இன்னும் நான் கொட்டி வைக்கல. இதில் பார்த்தீங்கன்னா மிளகு தூள் வச்சுப்பேன். என்னோடய பையன் வந்து கார்னு அந்த மாதிரி செஞ்சு கேட்டானா இன்ஸ்டண்ட்டாக நல்லா இடிச்சிட்டு இருக்க முடியாது. மிக்சியை பார்த்தா அப்போ ஜார் என்ன இருக்கும்னா ஈரமாக இருக்கும். அம்மியை பார்த்தா அம்மியில் ஃபுல்லும் ஈரமாக இருக்கும். அதனால் நான் இது பண்ண முடியாது. அதனால் எப்போது வந்து இல்லை நான் நுணுக்கியே வச்சுருப்பேன். இதில் நுணுக்கி வைக்கணும். இது எதுக்கு அப்படின்னு சொன்னால் சம்டைம்ஸ் சோம்பு பொடி கூட நமக்கு தேவைப்படும். சோம்பு தூள் ரொம்ப பொடின்னா நைஸாலாம் அரைக்க மாட்டேன், இதை தட்டி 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 வச்சு வச்சுப்பேன். இது பார்த்தீங்கன்னா மிளகு தூளாகவே வச்சுப்பேன் இதில். அதான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக நான் இங்கே வச்சுருக்கேன். இது ரெண்டு. இந்த டப்பா வந்து எதுக்கு அப்படின்னு சொன்னோன்னா இந்த இது சொல்லுவாங்கள்ல, அந்த சர்பத் போடும்போது இதில் வந்து இது பேர் வந்து சடனாக வரமாட்டேங்குது வீடியோ எடுத்தோன்னே. இது இதை வந்து நம்ம அந்த சர்பத்தில் போட்டோன்னா அப்படியே ஊறி வரும். அதில் வந்து இந்த சப்ஜா விதைகள் அது கூட நான் போட்டு வச்சுருக்கேன். கீழே கருப்பு கலர் தெரியுதா, அது இருக்குது. இதுக்கு இதெல்லாம் போட்டோன்னா ரொம்ப குளிர்ச்சி. அது வந்து அந்நேரத்துக்கு நான் கடைக்கு ஓட முடியாதுன்னு சொல்லிட்டு இதையும் நான் வாங்கி வச்சுருக்கேன். வெயில் நல்ல வெயிலில் எலுமிச்சம்பழத்தை போட்டு முத நாளே அதை கொஞ்சம் ஊற வச்சு இது பண்ணி வச்சுப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கரண்டிகள்லாம் ஸ்டாண்டில் மாட்டி அது நான் எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். அது இது இது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் இது வந்து ஒரு மெட்ரோ பஸாரில் வந்து நாங்கள் வாங்கினோம். ரொம்ப சீப்பான விலை, மூணு மூணு பீஸு நூறுரூவாய்க்கிட்ட என்னமோ வந்துச்சு. நூறுரூவாயோ நூற்றி இருபது ரூபா தொண்ணூத்தொம்பது ரூபா என்னோ அந்த மாதிரி ஒரு இதில் வாங்கினோம். அதில் இந்த மத்து கடையிறதுக்கு, இது மோர் கடையிறதுக்கு, அப்புறம் இதிலே பார்த்திங்கன்னா சாரணி, இது குழம்பு கரண்டி, தோசை கரண்டி எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கேன். இந்த கரண்டி ஐட்டம்ஸ் எல்லாம் அதில் இருக்கும். இந்த மிக்சியை வந்து டைட் பண்ணுறதுக்கு தேவையானது இந்த கரண்டி இதில் இருக்கும். அப்புறம் வந்து இந்த பொட்டேட்டோ வந்து வச்சு இது ரோல் பண்ணி சாப்பிடுவாங்கள்ல, அதை வந்து அதை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். ஆனால் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஏதாவது இந்த ஆப் இது பண்ணுவாங்கள்ல, பணியாரம் பண்ணும்போது திருப்பி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை தூக்கி போடாமல் அதை பத்திரமா வச்சு வச்சுருக்கேன். இந்த ஸ்ட்ரா கூட பார்த்திங்கன்னா எதுக்காவது தேவைப்படும், என் பையன் கேட்பான்னு சொல்லிட்டு அதுக்காக வச்சுருக்கேன். ஏதோ ஒன்று சம்திங் ஏதோ அவனோட ப்ராஜெக்ட்டுக்கு தேவைப்படும், எங்கேயாவது வச்சா மிஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு இதில் வச்சா ஈஸியாக எடுத்து கொடுக்கலான்னு வச்சுருக்கேன். அதுக்காக இதை நான் இங்கே வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது இதை பார்ப்போமா? இரு வரேன். ஓகே, இப்போ நான் இதை காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் வடிகட்டிலாம் கொஞ்சம் மாற்றணும், இப்போதைக்கு இதை வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வடிகட்டி. இதில் பெரும்பாலும் சூடாக உள்ளது, சூடானா நெய் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் இதில் கொஞ்சம் ஊற்றலாம். ஆனால் நான் ஊற்ற மாட்டேன் பெரும்பாலும். ஏன்னா கொஞ்சம் இந்த பிளாஸ்டிக்லாம் அதாவது உருகிரும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு நான் அதை ஊற்ற மாட்டேன். ஆனால் அந்த எலுமிச்சை சாறு இதெல்லாம் வந்து இதில் நான் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா இது பால்லாம் முறிஞ்சு போயிடும்ல, அதனால நான் அந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி அதை வந்து இந்த வடிகட்டி அதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். இந்த வடிகட்டி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் நான் மாற்றிக்கிட்டே தான் இருப்பேன். அது என்னதானாலும் இது வந்து சீக்கிரமே இப்படி போயிடுது. அது ப பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபான்னு விற்கிறாங்க. இது வந்து இது எல்லாமே இப்போ மாற்றணும். இது ஒரு ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ணிட்டு, புரட்டாசி மாதம் வரத்துக்கு நாள் இருக்குது, இருந்தாலும் இது அந்த ஒரு ரெண்டு வாரத்தை ஓட்டிக்கும், அந்த ஒரு வாரத்தை ஓட்டிக்கும். ஓட்டிக்கிட்டு அப்புறமா பண்ணிக்கும். அப்புறம் இது வந்து கிடுக்கி. டக்குன்னு வந்து ஒரு பொருளை நான் எடுக்கிறேன்னா துணியை தேட முடியாது. அதனால் சடனாக பக்கத்துலேயே அடுப்புக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால டக்குன்னு இதை நான் எடுத்துக்குவேன். அதுக்காக நான் இங்கே வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நெய் வந்து வெண்ணெய் உருக்கிட்டு ஊற்றுறதுக்காக அந்த இதை நான் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த இது. இது வந்து பீலர், பொட்டேட்டோ பீல் பண்ணுறது, வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே பீல் பண்ணுறதுக்காக இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது நான் இதை இந்த கரண்டி உள்ளதில் இதில் நான் போட்டேன்னா கை எங்கேயாவது இதாகிடும்னு சொல்லிட்டு நான் இதை கொஞ்சம் தனியாக வச்சுருக்கேன். ஸோ இது அப்படி மாதிரி இருக்குது. அப்புறம் இது வந்து இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணுறதுக்காக வாங்கினேன். எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது, எங்கே இது வந்து ஏதாவது கல்லை ஒட்டி உடம்புக்கு கெடுதலாயிருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு யூஸ் பண்ணவே இல்லை. இது என்ன விலை, ஒரு பத்து ரூபாவோ பதினஞ்சு ரூபாவோ என்னமோ அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி இதை வந்து நான் வாங்கினேன். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பூன் ஐட்டம்ஸ்லாம். ஸ்பூன் இப்போலாம் வந்து ட்ரா மாதிரிலாம் வந்துருச்சு, கபோர்டு இல்லை ரொம்ப சிரமப்படுறதுல அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. எங்களுக்கு வசதி அந்த அளவுக்குலாம் கிடையாது. அதனால நான் வந்து இருக்கிறத வச்சு நம்ம இது பண்ணோம் இல்லையா, அகலக்கால் வச்சுக்காம விரலுக்கேற்ற வீக்கம் வேணுங்கிற மாதிரி நம்மளுக்கு என்ன இருக்கோ நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை தான் நம்ம பயன்படுத்தணுங்கிற மாதிரி நான் இதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்பூனு எது வேணுமோ டக்குன்னு எடுக்கிறதுக்கு நான் இந்த கரண்டியில் இந்த கரண்டிக்குள்ளே இதெல்லாம் போட்டேன்னா தேடி கிண்டி கிளறி அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த வடிகட்டியில் போட்டோனாலும் பிரச்சனையாகி போயிடும். ஆனால் இது வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது தனியாக நான் வேகமாக வந்து இதை எடுக்கலாம். அதே மாதிரி ஸ்பூன் வந்து இன்னும் இன்னும் இருக்கா இல்லையா இல்லை கழுவணுமா அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இது முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த வெயிட்டு, இந்த குக்கருக்கு இருக்க இந்த வெயிட்டெல்லாம் வந்து இதெல்லாம் நான் வச்சுப்பேன். ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து முறுக்கு புளியறதுக்கு அப்போதைக்கு நான் தேடிக்கிட்டு இருப்பேன் கடந்து தீபாவளி வந்துட்டுனா. அதே மாதிரி இதுக்கும் வச்சுப்பேன். வடகம் புளியறதுக்கு வந்து இந்த அச்சு வச்சுப்போம். ரெட்டை இது இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சுப்போம். இது வந்து எனக்கு நைஸாக வேணும்னு சொல்லிட்டு முறுக்கு இந்த மாதிரி இதில் இதில் கூட நாங்கள் வந்து முறுக்கு வந்து நாங்கள் புளிவோம். இது வந்து தேங்காய் பால் ஊற்றி செய்வாங்க, அந்த முறுக்கு செய்வோம். இது வந்து ஒத்தையில் இருக்குது பார்த்தீங்களா இது. இதெல்லாம் வந்து அந்த நேரத்துக்கு தேவைன்னா மிஸ் ஆகிடும், அதுக்காக நான் இங்கே வச்சுருக்கேன் அதெல்லாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வந்து இந்த லைன் டேட்ஸு வாங்கினதுக்கு இந்த பாக்ஸ் இருந்துச்சு இல்லையா, அதில் நான் அதை வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இங்கே பக்கத்துலேயே இருக்கிறதுக்கு டீ தூள், இதில் வந்து காஃபி தூள் இருக்கு இல்லையா, காஃபி இன்ஸ்டன்ட் காஃபி, அந்த இது வச்சுருக்கேன். யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு எனக்கு வந்து டீ வேணாம் காஃபி போடுங்கன்னு சொன்னாங்கன்னா இந்த காஃபியை வந்து அவங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்துலேயே வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது வந்து அப்பளம் அப்பளம் அப்பளக்கட்டு. ஒரு நிமிஷம். இது வந்து அப்பளம் இதெல்லாம் வந்து எனக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இந்த பாக்ஸ் குட்டியாக இருந்துச்சு, அதனால நான் வந்து இதில் வச்சுக்கிட்டேன். அதுபோல் இது பார்த்திங்கன்னா இந்த இது வந்து வடகம்லாம் இருக்குல்ல, கூழ் வத்தல், அது வந்து இதில் வச்சுருக்கேன். அப்புறம் இதெல்லாம் வந்து எம்டி பாக்ஸ் எம்டி பாக்ஸ் ஏதாவது மாவு மிச்சம் இருந்ததுன்னா அதை நான் இதில் வந்து மாற்றிக்கிட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன். இந்த ஐட்டம் கூட இதில் ஏதாவது ரவா இந்த மாதிரி ஆனால் வச்சில்ல இப்போது, ஆனால் எதுவும் இப்போ மிச்சம் மீதி இருந்ததுன்னா அதை நான் வந்து இது பண்ணி இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக இதை நான் யூஸ் பண்ணிக்குவேன். அப்புறம் மாவு வைக்கிறதுக்கு, சப்பாத்தி மாவு மிஞ்சி போயிட்டுனா அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது கிச்சனுக்கு வந்து ரொம்பவே முக்கியம். என்ன அப்படின்னு சொன்னால் அந்த லைட்ரு தேடுறதுக்குள்ளேயே நிறையா பேருக்கு வந்து எங்கே எங்கேன்னு தேடி டைம் போயிடும். அவசரத்துக்கு வேலைக்கு போகிறவங்க அந்த மாதிரி வீட்டில் கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும். அதனால் எடுத்த இடத்துல அதெல்லாம் வச்சிட்டோன்னா ஈஸியாக இருக்கும். இது நம்ம டக்குன்னு ஒரு இது கட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேக்கெட்டு. அப்போ நம்ம வந்து இந்த சிசரை வந்து தேடிட்டு இருப்போம். ஒரு நூலை கட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இது பண்ண முடியாது. ஸோ இதில் வந்து பால் பாக்கெட்டு எதாக இருக்கட்டும், சேமியா பாக்கெட்டு, அப்புறம் இந்த மாதிரி எதுவாக நெய் எல்லாத்துக்கும் அதுக்காக நான் அதை வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா அந்த இதெல்லாம் இந்த அறுக்குவாங்கள்ல, இந்த சா இது இந்த அருவாமனையெல்லாம் சாய சாணம் பிடிக்கிறதுக்காக இது இருந்துச்சு எங்கள் தாத்தா வீட்டில். அதை நான் எனக்கு வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது வந்து எனக்கு தேவைப்படுது, அதனால வச்சுருக்கேன். அடுத்தது இந்த ராக் வருவோமா. இங்கே என்ன இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா வெங்காயம் ஃபஸ்ட்டு வச்சுருக்கேன். பெல்லாரி பெல்லாரி எனக்கு நிறையா தேவைப்படும், அதனால நான் இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இது வந்து உருளைக்கிழங்கு, அப்புறம் காராகருணை அந்த ஐட்டம்லாம் இங்கே வச்சுப்பேன். இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இதையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு அவசரத்துக்கு டக்குன்னு எடுத்து இங்கே வச்சு நான் அரிஞ்சிருவேன். இது தக்காளி. அப்புறம் இங்கே வந்து பூண்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப நீடட்னு சொல்லலாம். எது எதுக்கு எடுத்தாலும் நம்மளுக்குலாம் தேவைப்படுறது என்ன அப்படின்னா அந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி. அதெல்லாம் நான் இஞ்சி இல்லை இப்போ நான் வாங்கி வைக்கல, அதனால அப்படி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸ்லாம் வந்து வடிச்சிட்டு நான் இது மேலே வந்து நான் இது நான் வந்துட்டு வடிச்சிட்டு சாதத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி வைக்காமல் இதிலே வச்சுப்பேன். கீழே தரையில் வைக்காமல் அதில் வச்சுக்கலாம். பாத்திரமாக இருக்கட்டும், எதுவும் கொஞ்சம் உருண்டையாக இருக்கிற பாத்திரமா கொஞ்சம் நிலச்சி இதில் அப்படியே நிற்கும். இதே வந்து கீழே வச்சேன்னா கவுந்து கவுந்து விழுந்துருன்ற ஒரு பயம். அதனால் தோசைக்கல் இதெல்லாம் சூடாக இருந்துச்சுன்னா டேரெக்டாக அந்த டைல்ஸில் வைக்க மாட்டேன். அதை வந்து இந்த மாதிரி வச்சு அதுக்கு மேலே வந்து தோசைக்கல்லை வச்சுருவேன். அந்த மாதிரி தான் வந்து இதை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா இது வந்து ஆயில் ஐட்டம்ஸ்லாம் இதில் வச்சுருக்கேன். இது வந்து கோல்டு வின்னர் வச்சுருக்கேன். அப்புறம் இதில் வந்து நல்லெண்ணெய், இது வந்து தேங்காய் எண்ணெய், இது எல்லாமே குக்கிங்க்காக உள்ளது. இது கொஞ்சம் நெய், அப்புறம் வந்து இதில் வந்து மிளகா பொடி, மிளகா இட்லிக்கு போடுற மிளகா பொடி இருக்கு இல்லையா அது. இது வந்து சால்ட்டு. இதுக்கு ஜாடி வச்சுருந்தேன், அது வந்து வேகமாக எடுக்கணும்னு சொல்லி உடஞ்சிருச்சு, அதனால் அந்த பாக்ஸில் வச்சுருக்கேன். நான் வாங்கினதுக்கப்புறம் மாற்றிடுவேன் அந்த அந்த ஜா அந்த ஜாடியை. அது வரைக்கும் அது அப்படி இருக்கும். அப்புறமா வந்து ஓகே, இது வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் செம்படங்கள் எல்லாத்தையும் நான் அந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். செம்படங்கள் எதுக்கு நான் அப்படி வச்சுருக்கேன்னா, இங்கே வந்து சுகரு, அப்புறம் வெல்லம், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இதுக்குள்ளே வச்சுப்பேன். எவ்வளோ வச்சுப்பேன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோ வச்சுப்பேன். அப்புறம் ரேஷனில் வாங்குகிற திங்ஸும் இதில் அந்த ஜீனியும் இதில் வச்சுப்பேன். இது என்ன அப்படின்னு சொன்னோன்னா ஆயில்லாம் இதில் வச்சுப்பேன். அதாவது நான் கேனில் வாங்க மாட்டேன், நான் வந்து லூஸில் தான் வாங்குவேன், அதனால் இதில் வச்சுப்பேன். இது என்ன அப்படின்னு சொன்னோன்னா இது மல்லித்தூள், இது மிளகாத்தூள், இது வந்து மசாலா ஐட்டம்ஸ், இந்த பிரிஞ்சி இலை, அப்புறம் இது ஏலக்காய், இது எல்லாமே வந்து மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இங்கே அஞ்சரை பெட்டியில் வச்சுருந்தாலுமே இதை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அதுக்கப்புறம் இது என்ன அப்படின்னு சொன்னோன்னா இந்த ரெண்டு பாக்ஸும் நான் எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கேன். அதில் வந்து இன்னும் டிசைட் பண்ணல என்ன வச்சுக்கலாம் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நான் அதில் வந்து ரஸ்க்கு அந்த மாதிரி போட்டு வச்சுருந்தேன். இதுக்கப்புறம் தான் அதில் என்ன வைக்கணும் அப்படின்னு இனிமேல் தான் டிசைட் பண்ணணும். அந்த ரெண்டும் எம்டியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கீழே என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இது வந்து சாப்பாட்டுக்கு வடிக்கிற அரிசி வந்து இதில் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ட்ரம்மில் என்ன வச்சுருக்கேன்னா இட்லிக்கு போடுற அரிசி இதை வந்து நான் இதில் கொட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த வாளி வந்து எம்டியாக தான் இருக்குது. இந்த வாளியில் வந்து ஏதாவது பச்சரிசி இந்த வாட்டி ரேஷனில் வாங்கினேன்னா அதில் தான் நான் கொட்டி வச்சுப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இது ஒரு கேன் எம்டியாக இருந்துச்சு, அதனால நாங்கள் இதில் ஊற்றி வச்சுக்கிட்டோம். ஸோ அது வந்து இங்கே இருக்குது. இது பார்த்திங்கன்னா இதில் வந்து வ கூழ் வடம் ஃபுல்லும் இருக்குது மேலே, கீழே வந்து ஃபுல்லும் புளி வச்சுருக்கேன். அவ்வளோதான் இங்கே உள்ள ஐட்டம் இவ்வளோ தான் இருக்குது. இங்கே இந்த மாதிரி தான் சுத்தம் பண்ணேன். இன்னும் வேலை இருக்குது. இந்த பக்கம்லாம் நான் திருப்பி இன்னும் முடிச்சுட்டு நான் அப்புறம் மறுபடியும் சொல்கிறேன். இங்கே பார்த்தோன்னா இங்கே வந்து கீழே எப்போவுமே வந்து என்னென்ன ஐட்டம் வச்சுருப்பேன் நான் காட்டுறேன். அதாவது கேஸ் அடுப்பு இருக்கு இல்லையா, இந்த கேஸ் அடுப்புக்கு கீழே என்னென்ன வச்சுருப்பேன் அப்படின்னா எண்ணெய் சட்டியெல்லாம் எடுக்கிறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு அதோட சைஸ் வாரியாக நான் வச்சுருக்கேன். சின்னது, அப்புறம் மீடியம் சைஸ், கொஞ்சம் பெருசு, அப்புறம் வந்து இந்த இது வச்சுருக்கேன்.
இது வந்து புளி கரைக்கிற பாத்திரம். இது எல்லாமே வந்து இங்கே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுப்பேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா குக்கர்லாம் இருக்கும். குக்கர் எது நான் ரொம்ப யூஸ் பண்ணுறதில்ல, இருந்தாலும் வந்து குழம்பெல்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு பருப்புக்கெல்லாம் வந்து அதை நான் பயன்படுத்திப்பேன், பருப்பு வேக வைக்கிறதுக்கு. கீழே வந்து ரொம்ப நான் தேங்காய் வாங்கி வச்சுக்க மாட்டேன். தேங்காய் வாங்கி வச்சுருந்தோன்னா அழுகி போயிடும். அதனால் ஒரு ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி தான் வச்சுருப்பேன். உப்பு ஜாடியில் நான் சொன்ன மாதிரி ஜாடியில் வந்து மாற்றணும், ஜாடியில் இல்லாமல் அப்படி வச்சுருக்கேன். இது புளி, அப்புறம் இது மிளகா. டக்குன்னு தாளிக்கிறதுக்கு இங்கேருந்து நான் குனிஞ்சு டக்குன்னு இதை எடுத்துக்குவேன். மேலே வந்து உப்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால நான் வந்து கீழே வச்சுருக்கேன். தரையில் தான் உப்பு வைக்கணும்னு சொல்லுவாங்க, அதனால் நான் தரையில் உப்பு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அருவா வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து இஞ்சி பூண்டு நுணுக்கிறதுக்கு குட்டியாக ஒரு கல். இது வந்து அருவாமனை. மாங்காய்லாம் அரியறதுக்கு நான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த அருவாமனை தான் பயன்படுத்துவேன். ஏன்னா கத்தியிலலாம் அரிஞ்சோன்னா சரி வராது, அரியவும் முடியாது, கையும் வெட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. தேங்காய் திருவுறது இதெல்லாமே நான் கீழே உட்காந்து தான் செய்கிற வேலை, அதனால் கீழே வச்சுப்பேன். பின்னாடி சாம்பிராணி போடுறது இதெல்லாம் வச்சுருக்கேன். பின்னாடி வந்து புது தட்டு வச்சுருக்கேன். இந்த த புரட்டாசி மாதத்துக்கு எடுக்கணுங்கிறதுக்காக புது தட்டெல்லாம் வச்சுருக்கேன். அது இந்த மாதம் பிறந்தோடனே எடுத்துருவேன். இது சால்ட் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் நான் பண்ணி வச்சுருக்கேன் இப்போதைக்கு. நீங்களும் வந்து கிச்சன் ஒர்க் எதுவும் இருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணலான்னு விரும்புனீங்கன்னா பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப நான் நல்லா இருந்தது நான் பண்ணியிருந்தது அப்படின்னு சொன்னால் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. அதே மாதிரி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற அந்த கமெண்ட் வந்து கமெண்ட்னால நான் வந்து இன்னும் கொஞ்சம் நிறையா வீடியோ இந்த மாதிரி போடணும், நிறையா விஷயங்கள் வந்து நல்லது, நம்மகிட்ட என்னென்ன நல்லதெல்லாம் இருக்கோ அதை வந்து சேர்க்கணும் நல்லபடியாக அப்படின்னு நினப்பேன். இது நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு, இப்போ தெரிஞ்சவங்க வந்து இதெல்லாம் ஒரு விஷயமான்னு கேட்பாங்க. நான் என்னென்னா தெரியாதவங்க இதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரிஞ்சவங்க இதை ஸ்கிப் பண்ணிடுவீங்க, தெரியாதவங்க இதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் என்கிட்ட என்ன இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். ஓகேவா? ரொம்ப நன்றி.